அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மூன்றாவது வெள்ளிக்கிழமை அன்று இந்த மூன்று பொருளையும் ஒன்றாக சேர்த்து வையுங்கள். திடீர் பணவரவை ஏற்படுத்தும், கடன் பிரச்சனைகள் தீரும். அந்த மூன்று பொருட்கள் என்னென்ன, இதை எப்படி சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ அந்த மூன்று பொருட்கள் உங்களுக்கு இப்போ வந்து வீடியோவில் தெரியும். இந்த மூன்று பொருட்கள் தான் இதற்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா எந்த ஒரு கரும்புள்ளிகள் அழுகல் இல்லாத ஒரு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு எலும்புச்சம்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா நாலே நாலு கிராம்பு இருந்தால் கூட உங்களுக்கு போதுங்க. இதுக்கு பெருசாக நம்மளுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் எதுவும் இல்லை. இதில் வந்து மொக்கு வந்து நல்லா உங்களுக்கு உடையாமல் நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு நான்கு கிராம்பை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதையும் வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கு சின்னதாக இருந்தால் கூட போதுமானது. இது நிறைய வந்து நம்ம கல்லுப்பை வந்து நிரப்பி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கல்லுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே பார்க்கிறோம். கடலில் இருந்து தோன்றக்கூடிய காரணத்தினால இது தண்ணியிலேயே பிறந்து தண்ணியிலேயே அழியக்கூடிய காரணத்தினால இந்த கல்லுப்புக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்திகள் இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை விலக்கி நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்பை வந்து கிரியேட் பண்ணக்கூடிய சக்தி இந்த கல்லுப்புக்கு இருக்குது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொல்லி தெரிய வேண்டியதில்லை, ராஜகனி, கனியிலேயே இது ராஜகனி, தேவகனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நம்ம என்ன செய்தாலும் அது வந்து அப்படியே நம்மளுக்கு நடக்க நடக்கக்கூடிய ஒரு ஆற்றல்கள் பெற்றது. இது வந்து நம்ம என்ன சொன்னாலும் அது பாசிட்டிவாக சொன்னாலும் சரி, நெகட்டிவாக சொன்னாலும் சரி, அப்படியே வந்து உள்வாங்கிக்கும். அதனால் இந்த ராஜகனியை வந்து நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அதை ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம பயன்படுத்தணும். எந்த ஒரு கெட்ட வார்த்தையை கூட நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிராம்பு, இந்த கிராம்புக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பணத்தை தன ஆகர்ஷண சக்தி வந்து இந்த கிராம்புக்கு நிறையவே இருக்கு. அதனால வாசனை நிறைந்த இடத்துல தன ஆகர்ஷணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த கிராம்பும் பணத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை வசியப்படுத்தக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. இப்ப இந்த மூன்று பொருட்களை சேர்த்து தான் நாம வைக்க போறோம். அதை எப்படி வைக்கணும் அப்படின்னா, முதல்ல ஒரு அகல் விளக்குல கல்லுப்பை எடுத்து நிரப்பி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த நான்கு கிராம்பு. இதை ஏன் நம்ம வந்து நான்கு அப்படிங்கிற எண்ணிக்கையில எடுத்திருக்கோம் அப்படின்னா, நான்கு திசைகளில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தீய சக்திகள், பணத்தடைகள், பண தோஷங்கள் அனைத்தும் நீக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதுல வந்து நம்ம நாலு கிராம்பு எடுத்திருக்கிறோம். இந்த நாலு கிராம்பு பார்த்தீங்கன்னா இந்த அகல் விளக்குலேயே நீங்க வச்சிடுங்க. இந்த அகல் விளக்குல நீங்க இந்த மாதிரி நீங்க வச்சுட்டா போதும். வச்சுட்டு இந்த ராஜகனி இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இதையும் அதற்கு மேலேயே இப்படி வச்சிடுங்க. கீழே விழுகாத அளவுக்கு இந்த மாதிரி நீங்க வைக்கணும். வச்சுட்டு இதை எங்க வைக்கணும் அப்படின்னா உங்க வீட்டின் மைய பகுதியான ஹாலில் நீங்க வச்சிருங்க. இதை வந்து யாராவது பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழந்தைங்க இருந்தால் மட்டும் கீழே தட்டி விழாதவாறு நீங்கள் வந்து அதை கவனமாக நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதை எத்தனை நாள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் வைக்கணும். இப்போ நீங்கள் இதை வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் தான் வைக்கணும். இப்போ நம்மளுக்கு இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை வந்து ரொம்பவுமே ஒரு அற்புதமான வெள்ளிக்கிழமை. தை மாதத்தின் மூன்றாவது வெள்ளிக்கிழமை, கூடவே நம்மளுக்கு அஷ்டமி திதியும் நம்மளுக்கு இணைந்து வருகிறது. அதனால இன்றைய நாள்ல நாம செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த இதை வந்து நீங்க ஹாலில் தொடர்ந்து மூணு நாட்கள் வச்சிருங்க. இப்ப இன்னைக்கு நீங்க வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைகள் நீங்க வந்து இதை காலையில எழுந்திருச்ச உடனே இந்த மூணு பொருளையுமே, இந்த கல்லுப்பு, கிராம்பு, எலுமிச்சங்கனி, இது மூணையுமே கால்படாத இடத்துலையோ இல்லை ஓடுகிற நீரிலேயோ நீங்க விடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதை விட்டுட்டு வந்த உடனே நீங்க குளிச்சுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்க பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதை யாரு போட்டாலும் சரி, அவங்க வந்து இதை போட்டுட்டு வந்த உடனேவே குளிச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நீங்க மற்ற வேலைகளையே நீங்க பார்க்கணும். காலையில எழுந்திருச்ச உடனே முதல் வேலையாக இதை கால்படாத இடத்துல போட்டுட்டு குளிச்சுட்டு அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்க நீங்க ஆரம்பிக்கலாம். இதற்கு வந்து எந்த நேரத்துல வைக்கணும் அப்படின்னா ராகு காலம், யமகண்டம் இதை தவிர்த்து நீங்க எந்த நேரத்துல வேணும்னாலும் வச்சுக்கலாம். இல்லைங்க நாங்கள் வேலைக்கு போயிட்டோம், இரவு எட்டு மணி ஆயிடுச்சு, ஒம்பது மணி ஆயிடுச்சு, இப்போ தான் நாங்கள் இந்த பதிவை பார்க்குறோம், இப்போ தான் எனக்கு தெரிஞ்சதுன்னா அப்போ கூட நீங்கள் வைக்கலாம். நம்மளுக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஹாலில் இதை வச்சிடுங்க, அவ்வளவுதான். இது என்ன பண்ணும், இது வைக்கிறதுனால நம்மளுக்கு எவ்வளவு நன்மைகள் வந்து நம்மளுக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று பொருட்களை நம்ம வீட்டில ஒன்றாக இணைத்து வைக்கும்போது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகி பணத்தோஷங்கள், பணத்தடைகள் இதெல்லாம் நீங்கும். அதற்கப்புறம் கடன் பிரச்சனைகள்ல மீள முடியாத கடன் பிரச்சனைகள்ல இருக்கிறவங்களுக்கும் விரைவில் அந்த கடனை தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இதை மூன்று நாள் மட்டும் நம்ம வச்சுட்டா போதும். இதை இடையில வந்து நீங்க எதையுமே செய்யணும் வைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே கிடையாது. மாத்தணுன்ற அவசியமெல்லாம் இல்லை. மூன்றாவது நாள் காலையில இதை எழுந்திருச்ச உடனே நீங்க எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு குளிச்சுட்டு உங்களுடைய வேலைகளை நீங்க பார்க்கலாம். இவ்வளவுதாங்க, ரொம்ப எளிமையானது. இதனுடைய பயன்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். நிறைய பேர் வீட்டில் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், வேலை இருக்குதுங்க, வருமானம் வருது, ஆனால் வர்ற வருமானம் எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, வர்ற காசு அப்படியே செலவாயிடுது, ஒரு பத்து ரூபாய் சேவிங்ஸ் கூட எங்களால் எடுத்து வைக்க முடியறதில்ல அப்படின்னு நிறைய பேர் வந்து கவலைப்படுறாங்க. அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை நீங்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. நாம் ஏன் வெள்ளிக்கிழமை ட்ரை பண்ணணும் இதை அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை பூஜை அறைகள், வீடுகள், நிலைவாசல் முத கொண்டு நாம் எல்லாமே சுத்தமாக வச்சுருப்போம். அப்படி சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும்தாங்க இதை நீங்கள் செய்யணும். வீட்டில் அசைவம் சமைக்கிறதோ இல்லை சுத்தம் இல்லாமல் இருக்கும்போதோ இந்த ஒரு விஷயத்தை வந்து பரிகாரத்தை வந்து நம்ம செய்யக்கூடாது. அதனால சுத்தபத்தமாக நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதற்கப்புறம் வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இதனுடைய பலன்களை நீங்கள் கண் முன்னாடியே பார்ப்பீங்க. இந்த மூன்று நாட்கள்லேயே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இதை ஏற்படுத்தும். அதையும் நீங்கள் உணர்வீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.